பெருமானே, என் குருநாதரே, பாண்டிசித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும் அப்பா. என் குருநாதரே, பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி நன்றி. முதல் உத்தரவு வேலூர். மாசிலா நிலவே நம் காதலை மகிழ்வோடு மாநிலம் கொண்டாடுதே கண்ணே, மாநிலம் கொண்டாடுதே. காதலிக்கிறவனுக்கு முதல் உத்தரவு. எல்லாரும் அப்ப நம்மளும் காதலிச்சா சாமி முதல்ல நம்மளே கூப்பிடுவாருன்னு நினைச்சிடாதீங்க. என்ன விடுவான் பாரு, எத்தனை தரம் விடுவான் பாரு, நான் சொல்லாமலே. அவ வேணும்ல, அதுக்கு தான்.
அடுத்து கூப்பிடுவாங்க, இங்கிட்டு தள்ளி வாங்க.
இன்னும் ஒரு தரம் காலில் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா, உன் மனசுக்குள்ள அவ வாழ்ந்துகிட்டு இருக்கா. ஆனா அவளை வீட்டுல உள்ளவங்க எல்லாம் தடுத்து நிறுத்திருக்காங்க. அதனால ஒரு முறை அவளை பார்த்துட்டா மனசு ஆறிருமேன்னு நினைச்சேன், பார்த்துட்டேன், பசி ஆறல.
உண்மைதான் சாமி.
அடுத்து அதை சேர்க்கணுமே, அதுக்கு வழி என்னன்னு கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. பாத்தியாடா, நீ லவ் பண்ணல, உனக்கு சேர்த்து வைக்க. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. அப்ப அவ வருவாளா வரமாட்டாளா ஒரு முடிவுக்கு வரணும்ல. என்னடா இப்ப சொன்ன மாதிரி நான் எப்படியாவது தப்பிச்சு வர்றதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன், நீ பொறுமையா இருன்னு உன்னை ஒரு வார்த்தை சொல்லியிருக்கான். இந்தா அள்ளி தந்திருக்கேன், வெற்றியாக்குவோம். இப்படி
காசு தான் சொன்னீங்களே, எனக்கு போய்
ஆமாடா, காசு இருந்தா தானடா காதலிக்க முடியும், தூரத்துக்கு பிரிஞ்சிடக்கூடாதுல்ல. இந்த பணம் தாரேன் வச்சுக்கா, நல்லா இருமானே. ஓகே. கருப்பசாமி அதே வேலூர் பெண்ணடியாள். என் வாழ்க்கை பாதிக்கப்பட்டதே, அதுக்கு ஒரு காரணம் வேண்டும் என்று கேட்டு வந்தவள் பெண்ணடியாள். பெண்ணுன்னு அர்த்தம். ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. பருவம் என்னும் காற்றிலே பறக்கும் காதல் ஆற்றிலே இளமை மீண்டும் வருமா, சுகம் தருமா, முதுமையே சுகமா, கால வகுத்த கணக்கினை அங்கே யார் காணுவார். கால் வந்துட்டு வாசையே
அமைதியா இருங்க, பேசாம இருங்க.
அமைதி அமைதி. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், அவன் உன்னோட வாழ்வதற்கு போலித்தனமா இருந்துகிட்டு இருக்கான்.
அவன் மீண்டும் உன்னை ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்லக்கூடிய வார்த்தை வெளியில சொல்லுற வார்த்தை பொய், ஆனா உள்ளுக்குள்ள வேண்டாம்னு முடிவுக்கு வந்துட்டான். அதனால அவன் வீட்டுல உள்ளவங்க சொல்ல கேட்டானா இல்ல இவனுடைய கேரக்டரை குழப்பம் பண்ணானான்னு கேட்டேன். வீட்டுல உள்ளவங்க சொல்லுற வார்த்தை கொஞ்சமா இருந்தாலும் போக போக உன்னுடைய மனதையும் உன்னுடைய விஷயத்தையும் அவன் இவளை விட்டுட்டு இன்னொருத்தி கூட வாழணும்னு முடிவுக்கு வந்துட்டான். அதனால உன்னை குற்றவாளி ஆக்கிட்டு போயிட்டான். வாஸ்தவமா தப்பா? என்னம்மா கால் வந்துட்டுவான். அப்ப இப்ப அவன் வேணுமா நமக்கு? திருத்தி கொண்டு வந்துருவோமா? திருத்தி கொண்டு வந்துருவோமா? அவன் திருந்த மாட்டான்னு நீ முடிவுக்கு வந்திருக்க. அப்படி இல்லைன்னா இவன் கூட வாழ்ந்து காலமெல்லாம் நிம்மதி இழக்கிறத விட புதுமையான ஒரு வாழ்வை பெற்று வெற்றி அடைஞ்சிருவோம்னு முடிவுக்கு வர. கால் வந்துட்டு வா. இந்தா சரியாக தை மாதம் வர கால அவகாசம் இருக்கு. ஒவ்வொரு பௌர்ணமி இருந்து பார்த்துக்கா. புனிதமான வாழ்க்கையை தரேன், இப்ப வருமானத்தையும் தரேன். இப்படி வெற்றி உண்டு, குழப்பம் இல்லாம ஆக்கி தரேன். இந்த மகன் தஞ்சாவூர். எப்பா வெளிநாட்டுக்கு பணம் கட்டி ஏமாந்தவனுக்குடா. யாரா ஏமாந்துருக்கிய? கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. ஏய் அமைதி. இப்போதைக்கு உன் குடும்பத்துல கொஞ்சம் கடன் பட்டு மனவேதனை நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி வீட்டுல அம்மாவுடைய ஆரோக்கியத்துல குறைவும் பிரச்சனையும் நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா இல்லையாடா? இப்ப நீ வெளிநாட்டுக்கு கெட்டதுல உனக்கு விசா வரல, கேட்டா அவன் இன்னைக்கு நாளைக்குன்னு பொய் சொல்லிக்கிட்டாலே தான். அதனால பணத்தை வாங்கிட்டு வேற கம்பெனிக்கு போகவா, இதுலயே நம்பிக்கையோடு இருக்கலாமாங்கிற சந்தேகத்துலதான் என்ன பார்க்க வந்திருக்கியான். உண்மையா? கால் வந்துட்டு வா, சந்தேகப்படக்கூடாதுல்ல. வா, அடிச்சிருவோமா? எப்ப முடியும்? இந்த நவம்பர் மாதம் வெளிநாட்டுக்கு போயிருவேன். பிடிச்சுக்கோ, நடக்கும். இவனே விசா வாங்கி தருவான். அந்த ஆனந்தமா இரு மகனே, தைரியமா இருடா. அதே தஞ்சாவூர் கணவன் மனைவிக்கு மன வருத்தப்பட்ட மங்கையார். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உட்கார முடியாதா? வலிக்குமா?
ஆப்ரேஷன்.
வேண்டாம், உட்கார வேண்டாம், நில்லுக்கா. மன உறுப்பையாடு நின்றால் போதும். நீ உட்காரணும்ல, அறகுறையா உட்காராத.
நல்லா உட்காரு.
வாழ்க்கையிலையும் ஒரு ஸ்தானத்துல உட்காரணுமா வேண்டாமா? கண்ணை முடிக்கா. அவனுடைய உள்ளத்தை பார்த்தேன். கொஞ்சம் பேதலித்து உன்னை விட்டு கொஞ்சம் அகன்றிருப்பேங்கிற ஒரு நிலையில இருக்கான். புரியுதா? ஆனா வேற யாரும் ஒரு பழக்கத்துல அவன் மனசு மாறி இருக்குமோங்கிற ஒரு ஐயப்பாடு உனக்கு தோன்றுச்சு. ஆனா அவனை வெறும் மந்திரம் பண்ணி தான் மாத்திருக்காங்களாங்கிற ஒரு கற்பனையும் உன் உள்ளத்துல ஓடுது. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? ஆனா அவனுடைய கிரகப்படியே அவன் மனைவியை பிரிஞ்சு இருக்க வேண்டிய விதி இருக்கு. ஆனாலும் சில பேர்களால் அவன் பாதிக்கப்பட்டு இருக்கிறான். இப்பொழுது நட்பு இருக்கிறது, அது தவறானதாக இல்லை என்பது உத்தரவு. கால் வந்துட்டு வா,
ரெண்டு ரெண்டு கால் வலி.
மனம் கோணாம உட்காரு. ஆ சரி, அவனை கொண்டு வந்து சேர்க்கிறேன், குடும்பத்தை பிரிய விடாம ஆக்குறேன். போதுமில்ல? ஒன்னும் குழப்பம் இல்லையே. இந்த அப்படி வெற்றி அடைஞ்சுக்கோ, நல்லா இருக்கு. ஓட்டை கொடுத்து போ. இந்தா நல்லா இருங்க மக்களே.
மயெல்லாம் 3 பேர்
திருச்சி மாநகர், திருச்சி தந்தையுமாய் நுந்தையுமாய். கால் வந்துட்டு வா.
வேற ஆளு என்ன?
என்னம்மா
உட்காருங்க உட்காருங்க.
கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் எல்லையில என் தங்கை மாரியம்மன் ஒரு ஆலயம் இருக்குப்பா.
ஐயா அமைதியா இருங்க ஐயா.
அப்படி ஒரு ஆலயம் இருக்காங்க வாஸ்தவமா? இப்போ 2.75 ஆண்டுகளாக உன்னுடைய பணங்கள்லாம் கொஞ்சம் விரயமாகி வேதனைக்குள்ள இருக்கு. கோடிகளை தொட்ட நஷ்டங்களை அடைந்தாய். உண்மையா இல்லையாடா? ஆனா இவனை வெளிநாட்டுக்கு போய் உட்கார வச்சு ஒரு ஸ்தானத்துல உட்கார வச்சா என் மரியாதை கிடைக்கும். ஆனா இவனுடைய மனசு ஒத்துழைக்கலையா, கிரகம் ஒத்துழைக்கலையா, தொழில் ஒத்துழைக்கலையான்னு எனக்கு தெரியலையேன்னு நீ குழம்புத. உண்மைதானே? கால் வந்துட்டு வா. அதனால இவனை வெளிநாட்டுக்கு அனுப்பலாம்னு உத்தரவாயிடுது. வெளிநாட்டுக்கு அனுப்பலாம். உன் மனசுல முதல்ல போன நாடு உனக்கு செட் ஆகல. அதனால அடுத்து எந்த நாட்டுக்கு போனா சரி வருங்கிறது தீர்மானம் பண்ணதுக்கும் உனக்கு முடியல. வாஸ்தவமா? 15 நாளையில ஒரு நாட்டில இருந்து உனக்கு ஒரு அருமையான ஒரு ப்ராஜெக்ட் வரும். ஆன்லைன்ல பார்த்து அப்ளை பண்ணி நான் உன்னை போக வச்சிருக்கேன். இந்த பல கோடிகள் சம்பாத்தியம் பண்ணி வெற்றி அடைந்து வருவாய். இந்த மகனே வெற்றி அடைஞ்சுதான் நல்லா இருக்கும். இந்தாப்பா ஜெயிச்சுக்கலாம், உட்காரலாம். அதே திருச்சி மாநகர் மெக்கானிக்கர் உட்காருங்க. உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். இவ சொல்ல நீ கேட்க மாட்டேங்கன்னு அவன் அடிக்கடி என்கிட்ட குற்றம் சொல்லுதா. உண்மையா இல்லையா? என்ன மாதிரி? ஆனா நீ உன் பிடிவாதத்திலிருந்து மாறவே மாட்டுக்க. அதனால கொஞ்சம் பணங்கள்லாம் நஷ்டப்பட்டு இப்ப கொஞ்சம் கடன்களும் வேதனையும் இருக்கு. என்னடா பொய்யா சொல்லுங்களா?
ஆமா. இல்ல இல்ல
உண்மைதானே சொல்லுங்க. இப்ப இந்த கடன்ல இருந்து மீட்டிங்கும் தரணும், இந்த தொழிலுக்கு கொஞ்சம் நஷ்டமா ஓடிக்கிட்டு இருக்கு அதையும் செம்மையாக்கி தரணும். என் பேர்ல ஒரு வீடு கட்டி தந்தா சந்தோஷமா நீ சிரிச்சிருவ. உண்மைதானே? கால் வந்துட்டுவாங்க, அதை தீர்த்து திறந்துருந்தேன். ஏன் கவலைப்படுறீங்க? என் பிள்ளைங்களை காப்பாத்ததான் கருப்பசாமி இந்த பூலோகத்துக்கே வந்திருக்கேன். எனக்கு அடுத்த பௌர்ணமியில பொங்கச்சோறு வச்சிருவிய? பொங்கல் வச்சு கும்பிட்டுருவியாடா? சக்கரை பொங்கல் வச்சு கும்பிடணும். சந்தோஷமாடா? என் பிள்ளைக்கு வெற்றி மாலை விடுறா.
பாப்பாவுக்காண்டி தான் வந்தேன் நான்.
பாப்பாக்கு என்ன செய்யணும்?
அது பேச மாட்டேங்குது.
பக்கத்துல வா, பேச வச்சிருவோம்.
2 4 வயசு ஆகுது, இன்னும் மெச்சூரிட்டி ஆகல.
கொண்டா கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு கொண்டாந்த பிள்ளை என் கையில விடு.
பேச மாட்டேது, நான் அப்படியே இருக்கு, சாப்பிட மாட்டேன்.
இந்தா இனிமே பேசுவா, அப்படி வெற்றி ஆகிடுது போடு. இந்தா ஆனந்தமாக்கு. இன்னையிலிருந்து பேச தொடங்குவாள். 4 பிள்ளைகளை போய் நல்லா இருப்பாள். இந்தா மகனே, கொஞ்சம் சந்தேகப்படுற நினைக்காத, குழப்பம் வரக்கூடாது. மனதை அமைதிப்படுத்தி கூட வா பக்கத்துல. பணம் கொடுத்தது வரணுமா?
வரணும், பணம் கொடுத்தது வரணும். கொஞ்சம் ஒரு 15 நாளைக்கு நான் பெரிய பிரச்சனையில இருக்கேன், அதை தீர்க்கணும்.
அந்த பிரச்சனை உன்னை தொடவே செய்யாது. ஒரு விவகாரத்துல அவனை மடக்கி உங்க பக்கத்துல வரவிடாம ஆக்கிறதேன், ரூபாயும் தந்துடுறேன். புரிஞ்சுக்கோ, நல்லா இரு. வா பக்கத்துல வா. நான் எட்டி கொடுக்க கூடாது, பக்கத்துல இருந்து வாங்கணும். வெற்றி அடைவாய் மகளே. இந்தா செல்வாக்காரு,
எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டிய பணம் செட்டில்மெண்ட் ஆயிடணும்.
செட்டில்மெண்ட் ஆயிரும். தைரியமா இருங்க. ஒரு பகுதியை முதல்ல முடிச்சு தந்துடுறேன், போங்க. பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி கடன்பட்ட குடும்பம் யாரு? கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உங்க எல்லைக்கு போற வழியில ஒரு விநாயகர் இருக்காரு. இருக்காரா விநாயகர்? இப்ப 3 ஆண்டு காலங்களாக தொழிலில் நஷ்டமும் கடனும் பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிய. ஒரு பிள்ளைய பற்றிய மனக்குழப்பம் உள்ளத்துக்குள்ள இருந்து கொண்டே இருக்கிறது கிரகங்களை பற்றி விஷயத்துல. அதனால இந்த கடன்களை தீர்த்து உங்களை அமைதியான வாழ வச்சா போதுங்களா? வேற என்ன வேணும்? பக்கத்துல வா.
அமைதியா இருங்க.
அந்த சொத்து சம்பந்தமான விஷயம் நீதிமன்றத்துக்கு போகும்னு இருக்கு. அதுல உனக்கு வெற்றியை வாங்கி தந்தா போதும்லாடா. கால் வந்துட்டு வா. கூட்டி வைக்கணும். அப்பா கால் விழுந்துக்கா. கருப்பசாமிக்கு
அரோகரா.
இந்தாடா வெற்றியாக்கி தரேன். சந்தோஷமா இருடா, நல்லா இருவே, ஐஸ்வர்யமா இரு. அன்னதானம் முடிச்சுப்போம். இந்தாமாடு செல்வாக்கர். எத்தனை பிள்ளைகள்? 2 பிள்ளை. சரி, ஒரு பிள்ளைய பத்தி குழப்பம் இருக்கு, அதை தீர்த்து தரேன். நல்லா இருக்கு. அதே பாண்டிச்சேரி எல்லை, பாண்டிச்சேரி கணவன் மனைவி மகன் வடிவேந்தன் வெற்றி வடிவேந்தன். என்னடா தம்பி நல்லா இருக்கியா? உன் ப்ராஜெக்ட் நல்லா ஓடுற?
என்னே அமைதியா இருங்கண்ணே.
ப்ராஜெக்ட் முடிந்து வருதா? இப்போ அடுத்த ப்ராஜெக்ட் போடணும்ல, இரு கூப்பிடுறேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. வா, யாரோ வராங்க, சத்தம் கேட்க அங்க இருந்து. அது என்ன சத்தம் அப்படின்னு கேட்போம். உங்க வீட்டுக்கு போய் பார்த்தோம்ப்பா, நீதிமன்றத்திலிருந்து ஒரு வழக்கு நோட்டீஸ் வந்து உங்க மனதை கொஞ்சம் குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கு. புரியுதாடா உனக்கு? அதை நீதிமன்றத்து வாயிலாக சரியாக இருக்கணுமா அல்லது நம்மளே பேச்சுவார்த்தையில தெளிவு பண்ணி குழப்பம் இல்லாம ஒதுக்கிறணும் அப்படிங்கிறது ஒரு முடிவு.
புரியலையா?
புரியுது புரியுது.
நல்ல புரியுது. அந்த முடிவுகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு செட்டில்மெண்ட் வாங்கணும், உங்ககிட்ட இருந்து பணம் கொடுக்கணும்னு இன்னொரு பிளான் அங்க ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கான். அதான் ஆயின்னு சத்தம் போட்டேன். அதை நிறுத்தி உங்ககிட்ட இருந்து பணம் கொடுக்காம முதல் தரமா காப்பாத்தி தந்துடுறேன். என்ன இப்போ அடுத்து ஒரு மறுமணத்தை முடிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவாதத்துல உட்கார்ந்துருக்கிய. ஆனா இவன் உள்ள அதுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்காம கொஞ்சம் குழப்பம் அடைந்து கொண்டே இருக்கிறது. என்னடே அதுல தெளிவு பெற்று உனக்கு திருமணத்தை முடிச்சு வைக்கணுமா, காலதாமதப்படுத்தி முடிக்கணுமா?
ஆமாம் சார், முடிச்சுங்க.
காலில் விட்டுவான். என்ன பிள்ளை, நல்ல பிள்ளை தானே நீ, ஒவ்வொரு பொருத்தம் இருக்கு, பொருத்தம் பார்க்காண்டவன் முடிச்சு வச்சிடலாமே. பொருத்தமே பார்க்காம அந்த பொண்ணை முடிச்சு வச்சிடலாம்.
இப்போ வர பொண்ணுங்க
ஆமா, அதனால தை மாதத்துக்குள்ள திருமணத்தை முடிச்சு தாரேன். மன குழப்பம் இல்லாம இரு, உனக்கு நிறைந்த வருமானத்தையும் வெற்றியாக்கி தந்துருந்த மகனே, செல்வாக்கா இருக்கலாம்.
வேறு ஒரு பொண்ணு காதல் வந்தது ஐயா. பார்த்தோம், அது 2 வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு மறுக்குது.
அது முடிஞ்ச மாதிரி வந்தது. அது படிக்க போறேன்னு சொல்றாங்க. இப்போ இன்னொரு பொண்ணுக்கு
அந்த பொண்ணு
இப்போ வேறு
வந்தது.
வேண்டாம் தானே,
அதான் சாரி.
இப்போ வேற இன்னொரு பொண்ணு வந்தது.
அவ வந்து அவ ஏற்கனவே இன்னொருத்தன் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான், விட்டுருக்க அவனை, வேற பொண்ணு.
இப்போ வந்துக்கிற பொண்ணு கல்யாணம்.
முடிக்கலாம், தாராளமா முடிக்கலாம். போயிட்டாங்க, தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. அன்னதானம் முடிச்சு போங்க, உட்காருங்க. கருப்பசாமி அதே பாண்டிச்சேரி எல்லை வீடு விஷயமா கேட்க வந்தது யாரப்பா? கால் வந்துட்டு வா. நீங்க ரெண்டும் அண்ணனும் தம்பியுமா? தம்பியும் அண்ணனுமாவா?
அண்ணன் தம்பி.
தம்பி அண்ணன். இன்னொரு கால் அவன் சிரிக்காம இருப்பேன். பக்கத்துல வரலாம். என்னப்பா செய்யணும் உங்களுக்கு?
ஐயா, தம்பிக்கு திருமண தடை இருக்குதுங்க. இது வரைக்கும் திருமணம் ஆகல, தடையா இருக்கு. திருமணம் நடக்கல. நீங்க சொன்ன மாதிரி எனக்கு தொழிலும் அவனுக்கு தொழிலும் கஷ்டம்.
வீடு என்ன பிரச்சனை?
வீடு கேஸ்ல கேஸ் நடக்குது. கேஸ் நடக்குது.
இடது கை கையெழுத்து அங்க கிடக்கு. கால் வந்துட்டு வா. அமைதியா இருங்க, தயவு கூர்ந்து அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா, வழக்காடு மன்றத்தில் உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாம் லாக் ஆயிருக்கு. அது இப்போ வந்து வெளியாகி விடுமான்னு நான் கேட்டேன். பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் ஆகி உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ஒண்ணு. அதே மாதிரி ஒரு பெண்ணால உன் குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு, நல்லா புரிஞ்சுக்கா. அதை உடச்சி சொன்னா இப்ப நம்ம குடும்பம் பிரிவா போயிரும்.
அதனால உங்க உள்ளத்துக்குள்ள இப்ப புரிஞ்சுக்கிடுவீங்க. இவனுக்கு கல்யாணம் ஏன் தடங்கல் ஆகுதுங்கிறத நான் கேட்டேன். இவனுக்கு ஜென்மபாவத்தின்படி இவனுடைய திருமணமே மாசி சிவராத்திரிக்கு பிறகுதான் நடக்கும். அதனால அதுவரை காலத்தை பொறுத்திருந்து வெற்றியாக்கி மனக்கோலத்தை முடிச்சு வைக்கிறேன். என்ன, வெளிநாடு சம்பந்தமான தொழிலை ஆரம்பித்து வெற்றி அடைவாய், மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
அம்மாவுடைய உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு ஒரு நல்ல வாக்கு சொல்லுங்க ஐயா.
அவங்கள காப்பாத்தி தரேன், வெற்றி அடைஞ்சுக்கோ. இந்த அவங்களே செல்வாக்கார் நல்லா இருங்க. கருப்பசாமி மங்களூர், என் தம்பியை மீட்டி தந்த கருப்பசாமின்னு சொல்லி நன்றி சொல்ல வந்தவன் யாருல? அவன் மைக்கு குடியா. என்ன நன்றின்னு அதையும் பாத்திர வேண்டாமா? கவர் பண்ணிக்காங்க.
கோரிமலையில போய் சேர்த்தேன் சாமி. டாக்டர் வந்து 40 லட்ச ரூபா ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஊருக்கு என் தம்பி போராடிட்டு இருந்த டைம்ல அப்பா ஒருத்தர் வந்து சொன்னாரு, karuppasami கோயிலுக்கு போங்க, தென்காசி மாவட்டம், அவர் உன் தம்பியை காப்பாத்துருவாரு அப்படின்னு சொன்னாங்க. இங்க வந்து சாமிகிட்ட கேட்டேன், என் தம்பியை காப்பாத்துங்க அப்படின்னு. 18 நாள்ல அவனை உயிரை காப்பாத்திருக்கிறேன் போடா அப்படின்னாரு. அதே மாதிரி என் தம்பி உயிரோட வந்துட்டான் சாமி. கருப்பசாமி தான் காப்பாத்தினாரு சாமி.
ரெண்டு பேரும் காலில் வந்துட்டு வரலாம். வெற்றி மாலை கொடுப்பான். சோமா இருக்கியாடா? டீ கொடுக்க மாட்டேங்கியா? கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஏமகால தூதனுடைய வாகனமாகிய எருமை வாகனத்தோடு உன் வீட்டு வாசல் நின்னார். சிவபெருமான்கிட்ட கேட்டு இந்த ஆயுளை பெருக்கி கொடுக்க முடியுமான்னு கேட்டேன். இன்னும் 36 ஆண்டுகளும் இவனுக்கு எந்த சேதமும் வராதுன்னு சொல்லி உத்தரவு. அதுக்கிடையில நீ பேரம்பத்திகள்லாம் எடுத்துக்கிடுவேடா, எல்லா வெற்றியும் நடக்கும். கல்யாண காட்சியோடு உன்னை வாழ வைப்பேன். இந்த அப்படி நல்லா வெற்றி இந்த மகனே, இந்த அப்பா சந்தோஷமா இரு, ஐஸ்வர்யமா இருங்க செல்லங்களே. அதே மங்களூர், நீ மங்களூராடா? கால் வந்துட்டு வா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனை என்னைக்கு நான் போய் பார்த்தேன். அங்க திரிசூலம் ஏந்திய தேவியினுடைய ஆலயம் உன் வீட்டு அருகில இருக்கு. வாஸ்தவமா? இப்போதைக்கு 2.5 ஆண்டு காலங்களாக நீ நடத்துகிற தொழில் மனவேதனையும் துன்பமும், வீட்டுல ஒருவருடைய ஆரோக்கியத்துல குறையும் பிரச்சனையும், இப்ப கடன் பட்டு மனவேதனை அடைந்து இருப்பிடம் அங்கேயே இருக்கலாமா வேற மாறி போகணுமாங்கிற குழப்பம் உள்ளத்துல. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான். வேற என்னடா வேணும்? ஒரு இடத்துல இருந்து உனக்கு பணம் வருதுடா, அதை வர வச்சுட்டேன். நல்லா இரு, கரத்தை தீர்த்துரு, சந்தோஷமா இருடா. என் செல்ல குட்டி பேல நல்லா இருடா. கருப்பசாமி ஆமா, ஈரோடு கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா, கூப்பிடுறையா கூப்பிடுறையா.
என்னடா வேணும்?
தொழில் ஒன்றும் சரியா வேலைக்கு போகிறோம்.
காலில் விழுந்துட்டு வா, காலில் விழுந்துட்டு வா. அம்மா நீ வந்து நிக்கிறியே, நீ யாரு? அப்படியா கேப்போம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. அங்க உங்க ஊர் எல்லையில நான் கருப்பசாமியே எங்க முதல்ல இருக்கேன் இருக்கம்ல. அது அருகில பார்த்தா யானை முகம் கொண்ட விநாயகர் இருப்பாரு.
சரிங்க.
என்ன மகளே, ஒரு நாள் நதிக்கரையில் சென்று ஒரு தெய்வத்தை கிரகசாந்தி பண்ணணும்னு சொல்லி நீங்க பண்ணிட்டு வந்தீங்களாம்.
இருக்கா இருக்கு. சரி
அந்த இடத்துல அந்த கிரகசாந்தி நிலை மாறிவிட்டதான்னு பார்த்தேன். 3 ஆண்டு காலம் நீ நடத்துற தொழிலை பூட்டி போட்டுட்டு சும்மா இருக்கணுங்கிற விதி இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
சரிங்க.
நிறைய பணங்களை இழந்து நஷ்டப்பட்டு துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிய.
ஆமாம்,
இதுக்கு இருக்கிற நகைகளையும் மீட்ட முடியாத துன்பம், இருக்கிற டாக்குமெண்டையும் மீட்ட முடியாத துன்பம், இவைகளெல்லாம் இருக்கு. அதனால தொழிலை வளப்படுத்தி எங்களை வாழ வைக்கணும், என் கடனை தீக்கணும்னு கேட்டு வந்திருக்கேன்.
கேட்கணும்
கால் வா. இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு தான் நான் எப்படிங்க சொல்றது?
சாமி. என் குலதெய்வம் தெரியாம.
உன் குலதெய்வம் கருப்பசாமி தாண்டா.
சரிங்க.
இந்தா கும்பிட்டுக்கா, வெற்றி உண்டு.
பிள்ளைங்க நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும்.
ஐஸ்வர்யமா படிக்கும். ஒரு பிள்ளை கலெக்டரா படிச்சிருண்டா, வெற்றி உண்டு.
இவங்க தொழில் ஒன்றும்
இந்த தொழிலை வந்து பிப்ரவரி மாதத்துல போட்டு தாரேன், ஆனந்தமா நடத்திக்காங்க. சந்தோஷமா இருங்க செல்லுங்களே. கனியை கொண்டு போய் நிம்மதியாக இருப்பாய்.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டு கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு 8248949060.